எங்கள் அப்பா சியா.
அப்பா சியான் விக்ரம் என்று சொன்னதுமே விசில் சத்தம் பறக்க, நான் ஒவ்வொரு கஷ்டமான சீன் பண்ணும்போதும் சியான் என் மனசுலேயும் என் மைண்ட்லேயும் இருப்பார்.
ஒவ்வொரு கஷ்டமான சீக்வன்ஸ் நான் பண்ணும்போது, இல்லைன்னா பயங்கர இன்டென்ஸாக ஒன்று ஷூட் பண்ணும்போது எப்போவுமே சியா வந்து என் மனசுலேயும் என் மைண்ட்லேயும் இருப்பார். அவர் அவ்வளோ பண்ணும்போது நம்ம கொஞ்சம் கூட புஷ் பண்ண முடியாதான்ற ஒரு கேள்வி வந்து மைண்டில் ஓடிட்டே இருக்கும். அமீர் சார் சொன்ன மாதிரி அவர் சொன்னது வந்து எனக்கு ஒரு பெரிய ஷாக்காக இருந்துச்சு. ஏன்னா
என்னால் அப்பா மாதிரி இருக்க முடியுமான்னு தெரியல,
என்னால் அவர் மாதிரி இருக்க முடியுமான்னு தெரில,
நான் சியானோட புள்ளியாக இருக்க என்ன பண்ணியிருக்கேன்னு எனக்கு தெரியல என்று மிகவும் எமோஷ்னலாக ஃபீல் பண்ணி கண் கலங்கிய Dhruv Vikram.
நான் சியானோட புள்ளையாக இருக்கிறதுக்கு நான் என்ன பண்ணியிருக்கேன்றது தெரில, ஆனால் அதை டிசர்வ் பண்ணுறதுக்கு நான் எல்லா வேலையும் பார்க்க ஆசைப்படுறேன், தயாராக இருக்கேன். Thank you Chiyaan for everything.